உள்ள போட்டு.
நடைபெற்ற திருநெல்வேலி பாராளுமன்ற வேட்பாளர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ராபர்ட் புருஸ் அவர்கள் தன்னுடைய பிரமாண பத்திரத்தில், வேட்பாளர்களுடைய பிரமாண பத்திரத்தில் படிவம் எண் 26 உறுதிமொழி பத்திரத்தில் அவருக்கு 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கின்றன. ஆனால் அவர் தன்னுடைய உறுதிமொழி பத்திரத்தில் 26ல no pending case, only one criminal case, அதுவும் பொலிட்டிக்கல் அகைன்ஸ்ட் கேஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. மித்த எந்த இடத்துலையும் அவங்க இதை பற்றி சொல்லவே இல்லை. ஒரு பிராக்டிசிங் அட்வொகேட்டு இந்த மாதிரி தன்னுடைய அபிடவிட்டில் மறைச்சி வழக்கே இல்லைன்னு சொல்லி குற்ற அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள்லாம் மறித்து இந்த அபிடவிட்டை தாக்கல் பண்ணதன் காரணமாக ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் SLP 6614 2023 இப்படி பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அபிடவிட்டை மறைத்து அவர்கள் தாக்கல் செய்திருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியதை மாவட்ட ஆட்சித்தலைவர் நான் முறையிட்டேன். அதை அவர்கள் கண்டுகொள்ளாத காரணத்தால் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடாது என்று பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும், பாராளுமன்றத்தினுடைய விவகாரத்துறை அமைச்சர்களுக்கும், பாராளுமன்றத்தினுடைய இந்தியாவினுடைய சட்டத்துறை அமைச்சருக்கும் நான் மனு அனுப்பியிருக்கிறேன். கலெக்டர் உட்பட எல்லோருக்குமே மனு அனுப்பியிருக்கிறேன். என்னுடைய மனு நிராகரிக்கப்பட்டால் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுப்பேன். வெங்கடாஜலபதி மாவட்ட செயலாளர் பாரதி.
இல்ல, யாரு வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க?
உச்ச நீதிமன்றம் தெலுங்கானாவில் ஒரு எம்பிஏ வந்து அந்த 6614 ஆஃப் 2023 வழக்குல சென்ற ஆண்டு டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி அபிடவிட்ல தவறாக சொன்ன வகைக்காக மட்டும். அதனால ராபர்ட் புரூஸ், மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸ் அவர்களையும் தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் எடுப்பதற்கு முன்பாக பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடாது என்று மனு அனுப்பியிருக்கிறேன்.
ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்த்து இந்த மாதிரி பெட்டிஷன் கொடுத்தீங்களா? ஸ்க்ரூட்னி அப்போ உங்க கட்சி
அதெல்லாம் கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன். ஸ்க்ரூட்னி அன்னைக்கு மனு கொடுத்தேன். என்னுடைய மனுவை வாங்கிக்கிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. தேர்தல் நடத்தை விதிகள் ஆரம்பிச்சுன்னு ஒண்ணுமே பதில் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. எல்லாம் கோர்ட்டில் போய் பார்த்துக்காங்கன்னு எனக்கு தபால் கொடுத்துருக்காரு. எனக்கு கோர்ட்டில் போய் பார்த்துக்கிடுங்க, நான் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது மாவட்ட ஆட்சியர் சொல்லிட்டாரு.
ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு வழக்குல நடவடிக்கை
அதையும் நான் கோடிட்டு அந்த பெட்டிஷன்ல காமிச்சிருக்கேன். ஏற்கனவே தேர்தல் ஆரம்பிச்ச உடனே நாமினேஷன் போட்ட உடனே இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குன்னா சொல்லியிருக்கேன். அதை அவர் கணவத்தில் கூடாம இப்படி வந்து வேட்பாளராக நிறுத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்.
நீதிமன்றத்தோட தீர்ப்பை இவர் வந்து ஏற்றுக்கிறார்.
ஏற்றுக்கல. மாவட்ட ஆட்சித்தலைவர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை.
வழக்கு போட்டிருக்கீங்களா, போட போறீங்களா?
வழக்கு போட போகிறேன். இப்பதான் அவர் எம்பியா ஜெயிச்சிருக்கிறதுனால இப்ப வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட போறோம்.
என்ன கேஸெல்லாம் மறைச்சிருக்காரு?
கேண்டிடேட்டா இருக்கப்ப போட்டிருந்தீங்க, பெட்டிஷன் கொடுத்தீங்க, ஜெயிச்ச பிறகு கொடுக்குறீங்க.
ஜெயிச்ச பிறகு இந்த வழக்கின் அடிப்படையில SLP 6614 2023 வழக்கின் அடிப்படையில தான் உச்சநீதிமன்றத்தில் வந்து நாங்க வழக்கை தாக்கல் பண்ண போறோம்.
ஏற்கனவே இப்போ நாளைக்கு பதவி பிரமாணம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
24ஆம் தேதி. அதுக்காக தான் பாராளுமன்றத்தினுடைய விவகாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும் இவருக்கு வந்து ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு பதவி பிரமாணம், பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடாது என்று நான் மனு அனுப்பியிருக்கிறேன்.
என்ன கேஸெல்லாம் மறைச்சிருக்காரு?
போதும்.
வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய 420 கேஸு, நாகர்கோவில் இருக்கக்கூடிய 420 கேஸு எல்லாமே மோசடி வழக்குகள். அதே மாதிரி கடப்பால இருக்கக்கூடிய அந்த 420 கேஸ் எல்லாமே மோசடி வழக்குகள்
அதெல்லாம் இப்போ வந்து இருக்கா இல்லைன்னா முடிச்சு வச்சாங்களா?
இருக்கு. எல்லாமே பெண்டிங்ல எல்லாம் இருக்கு. அதுவும் நான் தகவல் பூர்வ உரிமை சட்டத்துல வாங்கி வச்சிருக்கிறேன். எல்லா கேஸுமே வந்து நிலுவையில தான் இருக்கு. எந்த கேஸும் முடிக்கல. எல்லாமே உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்வேன்.
போதும். நேம் சொல்லுங்க.
வெங்கடாஜலபதி, மாவட்ட செயலாளர், பாரதிய ஜனதா கட்சி, திருநெல்வேலி மாவட்டம்.